ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தில் உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் என்னுடைய செய்தியை, என்னுடைய சாட்சி செய்தியை உங்கள் மத்தியிலே கொடுப்பதற்காக தேவன் பாராட்டிய நல்ல வாய்ப்புக்காக தேவனை நன்றியோடு துதிக்கின்றேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். மதிப்புக்குரிய தேவ ஊழியர் சுப்ராம் ஐயாவுக்கும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த நாளில் மே மாதம் 4ஆம் தேதி எதிர்பாராமல் கொரோனா தொற்றினாலே நான் பாதிக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் அந்த பாதிப்பிலே நான் இருந்து மருத்துவமனையில் வியாதி கொடுமையினாலே நான் அங்கே இருந்தேன். அந்த நேரத்திலே என்னுடைய துணைவியாருக்கும் அந்த தொற்று பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அது தெரியாமல் போய்விட்டது. நான் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது என்னுடைய மகன் வெளிதேசத்திலிருந்து வந்து என்னை பார்க்கும்படி வந்திருந்தான். வீட்டுக்கு வரும்போது அவர்களும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். நான் இங்கே மருத்துவமனையில் இருக்கிறேன். அவர்களை 2 நாள் கழித்து மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு வந்தார்கள். அவருடைய நிலைமையும் மிகவும் பரிதாபமாக, மிகவும் மோசமாக ஆகிவிட்டது. அதோடு இந்த நிச்சய மகிழ்ச்சி மிஷினரி ஊழியத்தில் இருக்கிறதான கோஆர்டினேட்டர் சாது பிரெட்ரிக் அவர்களும் ஒருவருக்கு பிரார்த்தனை செய்ய போகும்போது அவரும் பாதிக்கப்பட்டு என்னோடு மருத்துவமனையில் இருக்கின்றார்கள். நாங்கள் 3 பேரும் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது எதிர்பாராமல் சுப்ராம் ஐயா அவர்கள் எனக்கு ஒரு போன் பண்ணினார்கள். நான் மிகுந்த பரிதாபமான நிலையிலே அந்த போனை எடுத்து பேசுவதற்கு கூட முடியாமல் தளர்ந்த குரலில் மெதுவாக பேசினேன். ஐயா, நான் கொரோனா வியாதினாலே இப்பொழுது மருத்துவமனையில் இருக்கிறேன் என்று சொல்லி நான் பேசின பொழுது அவர்கள் உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்கிறோம் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தை கேட்ட பொழுது எனக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம், மிகுந்த ஒரு மகிழ்ச்சி எனக்கு காணப்பட்டது. ஓ, இந்த நேரத்தில் பரிதாபமான நிலையில் இருக்கிற எனக்கு ஜெபிப்பதாக சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்பவும் அதிகமாக மகிழ்ச்சியாக இருந்தது. தப்பி பிழைப்போமா என்ற நம்பிக்கை முற்றிலும் அற்ற நிலையிலே பரிதாபத்தோடு நானும் என்னுடைய துணைவியாரும் இந்த மிஷினரி ஊழியத்தில் இருக்கிற கோஆர்டினேட்டர் சாது பிரெட்ரிக் அவர்களும் அந்த மருத்துவமனையிலே போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஜெபம் ஜெபிக்கிறோம் என்று சொன்னதும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த நேரத்தில் நம்முடைய சபை விசுவாசிகள் மோகன்சி லாசரஸ் ஐயாவுடைய ஜெபக்குழுவுக்கு மெயில் மூலமாக இப்படிப்பட்ட நிலையிலே எங்களது ஊழியக்காரர் இருக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த பெயர்களை சொல்லி அவர்கள் அங்கு மெயில் மூலமாக அனுப்பினார்கள். அவர்களும் மிகுந்த பாரத்தோடு ஆயிரக்கணக்கான மக்கள் பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். நான் வியாதியின் கொடுமையில் இருக்கும் பொழுது 3 முறை இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்திலிருந்து என் சுக செய்தியை விசாரித்து எனக்காக பாரத்தோடு அவர்கள் ஜெபித்தார்கள். அதோடு நான் இருக்கிற ஆங்கிலிக்கன் சர்ச் ஆஃப் இந்தியாவுடைய பிஷப் இந்தியா முழுவதும் இருக்கிறவர்கள் எனக்காக பிரார்த்தனை செய்தார்கள். அதிலும் பிஷப் சாம் ஜெயக்குமார் அவர்கள் எனக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும், என்னோடு இருக்கிற 2 பேருக்கும் சேர்த்து பிரார்த்தனை செய்ய வேண்டும் குரு செய்தியை அனுப்பினார்கள். அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெபித்தார்கள். இந்த ஊழியத்தில் இருக்கிற 13 ஸ்டேட்டில் இருக்கிறதான மிஷனரிமார்கள் உபவாசம் பண்ணி ஜெபித்தார்கள். இப்படி பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய பிரார்த்தனை ஜெபம் என்னை மீண்டும் சுகத்தை கொடுத்து ஜீவனை கொடுத்து தேவனுக்கு பணி செய்வதற்காக தேவன் ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தார். உண்மையாகவே நாங்கள் 3 பேரும் அந்த கொடுமையான வியாதியிலிருந்து தப்பி வந்தது இந்த ஜெபம் மட்டும்தான் என்று நன்கு அறிவேன். ஏனென்றால் மருத்துவர்கள் கைவிட்ட நிலையிலே நாங்கள் பரிதாபமாக உட்கார்ந்திருந்தோம். பரிதாபமாக. ஜெபம் எவ்வளவு பெரிய விசேஷம் பாருங்கள். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால் கிருபையானது பெருகும் என்று புனித பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதினது போல இந்த அநேக மக்கள், பல்லாயிரம் மக்கள் செய்த பிரார்த்தனை எங்களுக்கு தேவ கிருபை பெருகி நாங்கள் மீண்டும் தேவ பணியை செய்வதற்கு ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்தார். ஆம், உண்மையிலேயே நாங்கள் நிற்பது தேவனுடைய கிருபை. அந்த கிருபை பெற்றுக்கொண்டது ஜெபம். வேதத்திலே ஆபிரகாம் லோத்துக்காக ஜெபித்த பொழுது அந்த ஜெபத்தின் விளைவாக லோத்தின் மேலே தேவ கிருபை வைத்தார், லோத்தின் மேலே இரக்கம் வைத்தார். லோத்துவை அழிவின் நடுவில் இருந்து தேவன் பாதுகாத்தார். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 22 முதல் 32 வரை வாசிக்கிறோம். ஆபிரகாம் லோத்துக்காக போராடி ஜெபம் பண்ணினான். லோத்து அழிந்து விடக்கூடாது, அவன் குடும்பம் அழிந்து விடக்கூடாது என்று மிகுந்த கண்ணீரோடு, மிகுந்த வேதனையோடு, மிகுந்த பாரத்தோடு லோத்துக்காக ஆபிரகாம் தேவனிடத்திலே, தேவ சமூகத்திலே நெருங்கி தேவனோடு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அந்த ஆபிரகாமுடைய ஜெபத்தை கேட்டு ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது லோத்துவை அழிவின் நடுவில் இருந்து தேவன் அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஒரு ஆபிரகாமுடைய ஜெபம் லோத்துவை அழிவின் நடுவிலிருந்து பாதுகாத்தது போல இந்த மாபெரும் பரிசுத்தவானுடைய ஜெபம், பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய கண்ணீர் ஜெபம், உபவாச ஜெபம் எங்களை அழிவின் நடுவில் இருந்து ஆண்டவர் பாதுகாத்தார் என்று நான் சொல்வதில் எந்த ஒரு ஐயப்பாடுகள் கிடையாது. ஜெபத்தை கேட்கிறவர் ஆண்டவர். சங்கீதம் 65:2 ஆண்டவர் எங்கள் ஜெபத்தை கேட்டார். பெரிய சந்தோஷமான விஷயம், பெரிய அற்புதமான விஷயம். இன்னைக்கு இந்த தேசத்திலே மிகப்பெரிய அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிற வியாதியின் கொடுமையினாலே மூன்றாவது அலை உலகம் முழுவதில் வருகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது அலை முடிகிற நேரத்திலே மூன்றாவது அலை வருகின்றது. ஆகினாலே இன்றைக்கு இந்த அழிந்து போகிற வியாதியின் கொடுமையினால் அழிந்து போகிற மக்களுக்காக பரிசுத்தவான்கள், தேவ பிள்ளைகள் கருத்தாய் கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. என்ன அற்புதமான ஒரு விஷயம் பாருங்கள். மோசே என்ற பக்தன் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து தேவன் அழைத்துக் கொண்டு வந்த காரியத்தை மறந்து மோசே தேவனோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இங்கே கீழே ஆரோனை அழைத்து ஆரோன் மூலமாக ஒரு கண்ணுக்குட்டியை உண்டாக்கி அந்த கண்ணுக்குட்டியை வணங்கி தங்கள் வாழ்க்கையிலே எல்லாரும் நிர்வாணமாகி அவர்கள் வேதனையோடு ஆடி பாடி கொண்டிருக்கும் பொழுது தேவன் மோசே இடத்துல நீ சீக்கிரமாக இறங்கிப்போ, ஜனங்கள் தங்களை கெடுத்து, நீ அழைத்துக் கொண்டு வந்த ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டால் சொன்னார். முதலாவது மோசே தேவன் ஊழியத்துக்கு அழைத்த பொழுது எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தில் உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்தேன் என்று சொன்னார். ஜனங்கள் தேவனை விட்டு பின்மாறி போகும் பொழுது நீ அழைத்துக் கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டாள் என்று சொன்னார். என்ன ஒரு பரிதாபமான வாழ்க்கை. ஆண்டவர் மோசே இடத்தில் சொல்லுகிறார், நான் அவர்களை அழிக்கவும் என் கோபம் அவர்கள் மேல் பற்றி எரியவும் என்னை விட்டுவிடு என்று சொல்லுகின்றார். யாத்திரை 32ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நான் அவங்களை அழித்து போடுறேன்ப்பா, என் கோபம் அவங்க மேல பற்றி எரியட்டு, என்னை விட்டு நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொல்லுகின்றார். மோசே தேவ சமூகத்திலே நீ சீக்கிரமா இறங்கிப்போ மலையை விட்டு, சீனாய் மலையை விட்டு என்று சொல்லும் பொழுது மோசே இறங்கவில்லை, அங்கேயே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய கோபத்தை மாற்றுவதற்காக, ஆண்டவர் ஜனங்களை அழித்து விடக் கூடாது என்பதற்காக மோசே தேவனோடு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கின்றார். ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்காக பரிதாபப்படும், நீ அழித்து விடக்கூடாது, உம்முடைய கோபத்தின் உக்கிரகத்தை விட்டு திரும்பி விடும் என்று மோசே தேவ சமூகத்தில் கெஞ்சி கதறி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். என்ன அற்புதமான மோசே! ஒரே ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மோசே மாத்திரம் ஜெபம் பண்ணாமல் இருந்திருந்தால், அழுது புலம்பி கெஞ்சி ஜெபிக்காமல் இருந்திருந்தால் தேவனது ஜனங்களை அழித்து போட்டு விடுவார். ஆகினாலே இன்றைக்கு இந்த தேசத்தை அழிவிலிருந்து பாதுகாக்க, ஊழியக்காரர்களை அழிவிலிருந்து பாதுகாக்க, கொள்ளை நோயிலிருந்து பாதுகாப்பதற்கு மோசேயை போல பரிசுத்தவான்கள் தேவனோடு கெஞ்சி கதறி அழுது புலம்பி ஜெபிக்கிற பரிசுத்தவான்கள் இன்றைக்கு தேவைப்படுகிறது அல்லவா? வேத புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது யாத்திரையாகமம் 32ஆம் அதிகாரம் 14-15 வசனத்திலே ஆண்டவர் மோசேயின் ஜெபத்தை கேட்டார். ஜனங்களுக்காக மோசே பரிதாபம் கொள்ளும் என்று சொல்லி அவன் ஜெபித்தது போல ஜனங்களுக்காக தேவன் பரிதாபம் கொண்டார். மோசே கெஞ்சுதலுக்கு இறங்கினார். ஆம், இந்த தேவ ஊழியக்காரன் என்னோடு இருந்ததான தேவனுடைய பிள்ளைகள் அழிந்து விடாமல் தரப்பில் நின்று கதறி அழுது புலம்பி ஜெபித்த அற்புதமான ஜெப குழுவுக்காக எவ்வளவு நன்றி சொல்ல வேண்டிய ஒரு கடனாளியாக இருக்கின்றேன். இல்லாவிட்டால் இன்றைக்கு நான் உங்கள் மத்தியிலே நான் இந்த அற்புதமான சாட்சியை சொல்ல முடியாது. மதிப்புக்குரிய ஜெப வீரன் அற்புதமான போதகர் சுப்ராம் ஐயா அவர்கள் மிகுந்த பாரத்தோடு ஜெபித்திருக்கிறார்கள். இயேசு விடுவிக்கிறார். ஜெபக்குழுவினர்கள், ஆங்கிலிக்க சர்ச் ஆஃப் இந்தியாவுடைய எல்லா பிஷப்மார்கள், எல்லா மிஷனரிகள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் கதறி அழுது ஜெபத்தினாலே, கண்ணீர் ஜெபத்தினாலே தேவன் மீண்டும் தம்முடைய ஊழியத்தை செய்வதற்கு எனக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். ஆம், நான் அந்த மருத்துவமனையில் இருந்ததான 5வது நாள் ஒரு ராத்திரி வேளையில இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை, சாப்பிடல, உடல் வலி, காய்ச்சல், பயங்கரமான பிரச்சனை, வாமிட், பயங்கரமான வேதனையோடு இருந்த பொழுது இரவு முழுவதும் ஆண்டவரிடத்திலே ஜெபித்தேன். ஆண்டவரே, எனக்காக எத்தனையோ மக்கள் ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே, நானும் இன்று உம்முடைய சமூகத்திலே நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பைத்தியக்காரனாக 38 நாட்கள் பூட்டி அறைக்குள் கிடந்த என்னை ஆண்டவரே, நான் பைத்தியக்காராக இருந்த என்னை கதவு பூட்டிய நிலையிலே அழுது கொண்டிருந்த என்னை அந்த பூட்டி அறைக்குள் வந்து என்னை சுகமாக்கினீரே ஆண்டவரே. கால்கள் கைகள் முடமாய் கிடந்த நேரத்தில் ஆண்டவரே, நான் அழுது புலம்பிய நேரத்தில் முடமான என்னை சுகமாக்கினீரே ராஜா. இந்த தேசத்திலே நான் ஒரு 500 ஊழியக்காரர் அனுப்பியிருந்தால் இன்றைக்கு நான் உம்மோடு நான் வந்திருக்கலாம், உன்னுடைய சமூகத்திலே நான் வந்திருக்கலாம். ஒரு 500 முழு நேர ஊழியரை, 500 மிஸ்திரி அனுப்பிலே ராஜா. ஒரு 100 சபையை கட்டி கொடுத்திருந்தால் சந்தோஷமாக வந்திருக்கலாம் ஐயா. ஆண்டவரே, ஏதாவது தேவனுக்கு ஒரு பெரிய வேலை செய்ய வேண்டும், ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும். இந்த தேசத்திலே 13 ஸ்டேட்ல தேவ பணி செய்கின்றோம். இனி மீதி இருக்கிற எல்லா ஸ்டேட்லையும் தேவனுடைய பணியை செய்ய வேண்டுமே. எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. பல ஆண்டுகளுக்கு முன் போப் கல்லூரியிலே சாயல்புரத்திலே எமில் ஜெபசிங் ஐயா அவர்கள் மிஷனரி அறைகூவல் கூட்டத்திலே பேசிக் கொண்டிருந்தார். யார் தேவனுக்கென்று மிஷனரி ஊழியம் செய்ய வேண்டும், யார் வருகிறீர்கள், தேசம் அழிந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது நான் அந்த போப் கல்லூரியிலே நான் கண்ணீரோடு பாரத்தோடு கண்ணீர் வடித்து அழுதேன். ஆண்டவரே, என்னையும் ஒரு மிஸ்டரி தரிசனம் உள்ள மனிதனாய் மாற்றும், இந்த தேசத்தில் என்னை நீர் பயன்படுத்தும் என்று சொல்லி நான் சிறுவனாக இருந்த பொழுது ஒப்புக் கொடுத்தேன். அதையெல்லாம் அந்த ராத்திரியிலே அந்த 6வது நாளிலே தேவ சமூகத்திலே கதறினேன். ஆண்டவரே, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தால், எனக்கு ஒரு புது ஜீவனை கொடுத்தால் நிச்சயமாகவே நான் இந்த தேசத்திலே இன்னும் அதிகமாக பணி செய்வதற்கு, இன்னும் ஏராளமான மிஷனரிகளை அனுப்புவதற்கு, இன்னும் ஏராளமான மக்களுக்கு ஆலயத்தை கட்டி கொடுப்பதற்கு ஆண்டவரே அது உதவியா இருக்குமே. நான் என்னுடைய வேலையை முடிக்கவில்லையே, பாதி வேலை செய்துவிட்டு நான் முடிந்து போனால் அது பிரயோஜனம் இல்லையே. என்னுடைய சமூகத்திலே வரும் பொழுது ஒரு துக்கத்தோடு வேதனையோடு வர வேண்டுமே ராஜா. என்னை எப்படி ஆயுள் சுகமாக்கும், என்னை எப்படி ஆயுள் உம்முடைய ஊழியம் செய்வதற்கு, ஆத்துமாதாயம் செய்வதற்கு, உம்முடைய சேவை செய்வதற்கு எனக்கு ஜீவனை கொடும், சுகத்தை கொடும் என்று ஆண்டவரிடத்திலே நான் கதறினேன், கதறினேன், கதறினேன். இரவெல்லாம் தூங்கவில்லை, இரவெல்லாம் தூங்கவில்லை. இந்த விடியற் காலத்திலே தேவன் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். மீண்டும் நான் உனக்கு ஒரு புத்துயிரை கொடுத்து மீண்டும் நான் உன்னை உன்னதமான ஊழியத்திற்கு வல்லமையாக பயன்படுத்துவேன் உன்னை என்று ஒரு தரிசனத்தை எனக்கு கொடுத்தார். அந்த தரிசனத்தின் விளைவாக அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து சொன்னார்கள், நீங்கள் போகலாம், நல்லா இருக்கிறீங்க, நீங்கள் போகலாம் என்று சொன்னார்கள். என்ன அற்புதமான ஒரு காரியம் பாருங்கள். இந்த பரிசுத்தவான்கள், இந்த மாபெரும் தேவ மனிதன் மோகன் லாசருடைய ஜெபக்குழுவினர்கள், ஜெபத்திற்காகவே தன் வாழ்க்கை அர்ப்பணித்து போட்ட சுப்பராம் ஐயா அவர்கள், நித்திய மகிழ்ச்சி ஊழியத்தில் இருக்கிற நூற்றுக்கணக்கான மிஷனரிகள், சபை மக்கள் எல்லாரும் அழுது புலம்பினார்கள். அநேகர் அந்த நாளிலே சாப்பாட்டை நிறுத்தி உபவாசம் பண்ணினார்கள். கதறினார்கள், கதறினார்கள், கதறினார்கள். சிலர் என்னை பரியாசம் பண்ணாங்க, ஏன் இவருக்கு இந்த வியாதி வந்திருக்குன்னெல்லாம் கேலி செய்த கூட்டங்கள் உண்டு. இந்த கேலி செய்கிற கூட்டம் எப்படி ஜெபிக்க முடியும்? எப்படி அவங்க பாரம் வரும்? என்ன பாரம் இருக்கும்? ஊழியக்காரர்கள் பாடுகளையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கும் பொழுது அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது எவ்வளவு அவசியம் அல்லவா? அன்னைக்கு எலிசா வாழ்ந்த காலத்திலே ஆகாப் அரசன், அவருடைய மனைவி யேசபேல் எல்லா தீர்க்க தரிசியிலும் கொலை செய்யும் பொழுது ஆகாப் அரசனுடைய மெய்க்காப்பாளன் ஒபதியா 2 கெபிக்குள்ளே 100 ஊழியக்காரர்களை ஒளித்து வைத்து அப்பம் தண்ணீர் கொடுத்து வந்தானே. அவன் எலியாவை பார்த்து சொல்லுகிறான், உமது அடியாராகிய நான் சிறு வயது முதல் தேவனுக்கு பயப்படுகிறவன், தேவனுக்கு பயந்து வாழ்கிறபடினால் தான் 100 ஊழியக்காரை கெபிக்குள்ளே ஒளித்து வைத்திருக்கிறேன்.
ஆகாப்புடைய மனைவி யேசபேல் கொலை செய்து விடாபடி பாதுகாத்தேன் என்று சொன்னான். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனிதன் தான் தேவ ஊழியக்காரனுக்கு வரக்கூடிய ஆபத்து நேரத்தில், துன்பமான நேரத்தில் ஜெபத்திலே ஒளித்து வைத்து தேவையான உதவிகளை செய்ய முடியும். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள். என் அன்புக்குரிய கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த தேசத்தில் ஏராளமான ஊழியக்காரர்கள் மரித்து போய்விட்டார்கள். நம்முடைய ஊழியத்திலே கூட ஒரு மிஷனரி ஜார்க்கண்டிலே மரித்து போய்விட்டார்கள், மரித்து போய்விட்டான். நம்முடைய ஊழியத்திலே ஒரு சில மிஷனரிகள் இந்த கொள்ளை நோயினாலே பாதுகாக்கப்பட்டார்கள், ஜீவன் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரே ஒரு மிஷனரியை நாம் இழந்து போய்விட்டோம். ஆனால் ஒரு சில மிஷனரிகள் ஜார்க்கண்டிலே, இன்னும் பல இடங்களிலே, சத்தீஸ்கரிலே பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்து சுகமற்று வந்திருக்கின்றார்கள். நான் அவர்களுக்காக நான் பலவீனமாக இருந்த பொழுது கூட அவர்கள் இந்த வியாதியில் இருக்கிறதை கேட்டு நான் கண்ணீர் வடித்தேன், எப்படியாவது காப்பாற்றும் என்று. ஆம், அற்புதமான இந்த நேரத்திலே அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, அருமையான தேவ ஊழியர்களே, நாம் ஊழியக்காரர்களை பாதுகாக்க வேண்டும். ஊழியக்காரர்கள் மூலமாகத்தான் தேவன் இந்த தேசத்தில் எழுப்புதலை கொடுக்க முடியும். ஒரு ஜெப வீரன் மூலமாகத்தான் தேவன் எழுப்புதலை கொடுக்க முடியும். ஒரு மோசே ஜெபித்திராவிட்டால் தேவன் ஜனங்களை அழித்திருப்பார். ஜனங்கள் எல்லாரும் தேவ கோபத்திலே அழிந்து நாசமாய் போயிருப்பார்கள். மோசேயை போல, ஆபிரகாமை போல ஜெபிக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு தேவை, இன்றைக்கு தேவை. அற்புதமான கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்க உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஜெபம் பண்ண உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆண்டவராகிய தெய்வம் சொன்னார் எசேக்கியேல் 22:30, நான் தேசத்தை அழிக்காதபடி தரப்பிலே நிற்க ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணேன். நான் தேசத்தை அழித்து விடக்கூடாது, ஆகினாலே தரப்பிலே நின்று சுவரை அடைக்க வேண்டும். ஒரு மனிதனை தேடினேன், ஒரு மனிதனையும் காணோம். நான் இன்று உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்ன என்றால், இந்த தேசத்தின் எழுப்புதல் ஜெபிக்கிறவன் கையில் இருக்கின்றது. ஜெபிக்கிறவன் தான் இந்த தேசத்தை அழிவில் இருந்து காப்பாற்ற முடியும். ஜெபிக்கிறவன் தான் இந்த தேசத்தை காக்கக்கூடிய ஒரு பெரிய காவலாளி. ஜெபிக்கிறவன் தான் இந்த தேசத்தை தேவன் பக்கம் திருப்பக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கின்றான். இன்றைக்கு நீங்கள் என்னை போல பாதிக்கப்பட்ட மக்கள், எல்லா வகையில் நம்பிக்கை இழந்த மக்கள், ஏராளமான மக்கள், விசுவாசிகள், ஊழியர்கள், அநேக மக்கள் வேதனையோடு இருக்கின்றார்கள். வேதனையோடு இருக்கிற மக்களின் வேதனை இன்னும் கூட்டாமல், இன்னும் அவளை குறை சொல்லி தூற்றி தெரியாமல் அவர்களுக்காக ஜெபிப்பதற்கு உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டுமே. ஊழியர்கள், நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபித்துத்தானே கடந்து போக வேண்டும். இரண்டால் இந்த தேசத்தில் ஒரு கொள்ளை நோய் எங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றது.
நாம் தேவனுக்காக ஒரு பெரிய வேலை செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்றார். நம்மை பாதுகாக்க வேண்டியது தேவனுடைய கடமை. அதே நேரத்தில் நாமும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. என்னுடைய வாழ்விலே பாதிக்கப்பட்ட ஒரு நபர் ஜெபிக்கும்படி அழைத்திருந்தார்கள் என்னை. நான் அவளுக்காக ஜெபிக்க போகும் பொழுதுதான் அவர்களுக்கு தொற்று வியாதி இருந்து எனக்கு தெரியாமல் போய்விட்டது. அந்த வியாதி என்னை தாக்கிவிட்டது. ஆம், ஆகினாலே ஊழியர்கள் ஜெபிக்க போகும் பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே போல இந்த தேசத்திற்காக, இந்த தேசத்தின் அழிவிலிருந்து மக்களை காப்பதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சாலமோன் வாழ்ந்த காலத்திலே தேவன் சாலமோனுக்கு சொன்ன ஒரு பெரிய விஷயத்தை 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 13-14 வசனத்திலே வாசிக்கின்றோம். நான் அதை வாசிக்கின்றேன். நான் மழை இல்லாதபடிக்கு வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டு அல்லது என் ஜனத்தை கொள்ளை நோயை அனுப்பும் பொழுது, கவனிங்க, வெட்டுக்கிளிகள் கொள்ளை நோய்கள் தேசத்தை அழிப்பதற்கு தேவன் கட்டளையிடும் பொழுது என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தின் தேவன் கேட்டு அவள் பாவத்தை மன்னித்து அவள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். தேசத்திற்கு சேமம் ஜெபிக்கிறவன் கையில் இருக்கின்றது. கொள்ளை நோய்களை விலக்குகிறது ஜெபிக்கிறவன் கையில் இருக்கிறது. வெட்டுக்கிளிகள் வந்து தேசத்தை அழித்து தேசத்தை பாழாக்கி விடாதபடி தேசம் சுபிட்சமாய் மாறுவதற்கு, தேசம் செழிப்பாய் மாறுவதற்கு, தேசம் ஆசீர்வாதமாய் மாறுவதற்கு, தேசத்தின் சாபங்கள் நீங்குவதற்கு ஜெபிக்கிறவன் கையில் இருக்கின்றது ஆசீர்வாதம். பல ஆண்டுகளுக்கு முன் டிஜே தினகரன் ஐயா அவர்கள் ஒரு செய்தியில இப்படி சொன்னார்கள். சில மனிதர்கள் சொல்லுவார்கள், யாருமே எனக்கு ஜெபம் பண்ண வேண்டாம், நானே என் காரியத்தை ஜெபம் பண்ணி சாதிச்சிருவாங்க. அப்படி உன்னால சாதிக்க முடியாது தம்பி, அப்படி சாதிக்க முடியாது. உன் வாழ்க்கையில உனக்கு ஜெபம் பண்ணுவதற்கு ஒரு கூட்டம் வேண்டும். உன்னால நிற்க முடியாது, உன்னால சாதிக்க முடியாது. அதனாலே நானே எனக்காக ஜெபம் பண்ணிக்கிடுவேன், யாருமே வேண்டாம் என்று நீ சொல்லுகிற உன் வாழ்வில் சீக்கிரமாய் வீழ்ந்து போவதை நிச்சயமாக நீ உணர முடியும். உனக்காக ஜெபிப்பதற்கு ஒரு கூட்டம் தேவை. இயேசு கிறிஸ்துவே பாடுகள் வரும் பொழுது எனக்காக ஒரு மணி நேரம் காத்திருக்க கூடாதா என்று கேட்டார். பவுல் சொன்னான், சகோதரரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று ஜெபித்தான். ஆம், பவுலுக்கே ஊழியர்கள் தேவைப்பட்டிருக்கு ஜெபிப்பதற்கு, இயேசுவுக்கே சீஷர் தேவைப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் யாருமே எனக்கு ஜெபிக்க வேண்டாம், யாருடைய உதவி எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது. ஒரு பேதுரு சிறையிலே காக்கப்பட்டிருக்கும் பொழுது சபையார் ஊக்கத்தோடு அவனுக்காக ஜெபம் பண்ணினார்கள். ஆம், என்ன அற்புதமான ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். ஆம், இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அற்புதமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஒன்றை சொல்லி முடிக்கப் போகின்றேன். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். இனி சம்பவிக்க போற இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களை எண்ணப்படுவதற்கு நீங்கள் இப்போது ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். ஜெபிக்கிறவன் தான் தேசத்திற்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வர முடியும். ஜெபிக்கிறவன் தான் அவன் மூலம் தேசத்திலே சாபங்கள், கொள்ளை நோய்கள் மாறும். எனக்கு ஜெபம் பண்ணினார்கள் மோகன் சிலாசர் ஐயாவுடைய குழுவினர்கள். எனக்கு ஜெபித்தார்கள் சுப்ராம் ஐயா. எனக்கு ஜெபித்தார்கள் ஆங்கிலிக்கன் சர்ச் ஆஃப் இந்தியா உள்ள அனைத்து பிஷப், அனைத்து குருமார்கள். எனக்கு ஜெபித்தார்கள் நித்திய மகிழ்ச்சி மிஸ்தரிகள். எனக்காக ஜெபித்தார்கள் ஊழியக்காரர்கள். உபவாசம் பண்ணினார்கள், புசியாமல் இருந்தார்கள், கண்ணீர் வடித்தார்கள், கதறினார்கள், புலம்பினார்கள், அழுதார்கள். அந்த அழுகையின் சத்தத்தை தேவன் கேட்டார். அந்த ஜெபத்தை தேவன் கேட்டார். ஆம், இன்றைக்கும் ஜெபிக்கக்கூடிய நபர்கள் தேவை. தேசத்திலே ஒரு எழுப்புதல் உண்டாவதற்கு, தேசத்தின் சாபங்கள் மாறுவதற்கு, தேசத்தின் கொள்ளை நோய்கள் மாறுவதற்கு நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்தை கேட்டு இந்த தேசத்தில் ஒரு எழுப்புதலை தருவார், ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஆகினாலே இந்த நேரத்திலே நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கு உங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்றுதான் இந்த சாட்சியை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். எனக்காக ஜெபித்த அற்புதமான இயேசு விடுவிக்கிறார் குழுவினர்களுக்காக, சகோதரர் மோகன் சிங் நாசரஸ் அவர்களுக்காக, அதே போல அற்புதமான சுப்ராம் ஐயாவுடைய குழுவினருக்காக, ஐயாவுக்காக, அதே போல ஆங்கிலிக்கன் சர்ச் ஆஃப் இந்தியாவுடைய எல்லா பிஷப்மார்களுக்காக, குருமார்களுக்காக, அதே போல என்னுடைய எல்லா மிஷனரிகளுக்காக, சபை மக்களுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன், வாழ்த்து சொல்லுகின்றேன். தொடர்ந்து தேசத்திற்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஒரு பிரார்த்தனை செய்யலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த அற்புதமான நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும் என்று எழுதியிருக்கிற வசனத்தின்படி அநேக மக்களுடைய ஜெபம் ஸ்தோத்திரத்தினால என் மேலே கிருபை பெருகி, என்னோடு இருந்த சாது பிரெட்ரிக் என்னுடைய துணைவியார் மேல் கிருபை பெருகி, பயங்கரமான அழிவில் மரணத்தை நோக்கி போய்கொண்டிருந்ததான எங்களை தேவன் காப்பாற்றி இருக்கிறீர். மீண்டும் உம்முடைய பணியை செய்வதற்கு பலன் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஐயா தெய்வமே, ஐயா ஐயா அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவர் நடந்து அதை நீரூற்றுகளாய் கொள்வதற்கு உதவி செய்தரே அப்பா. இந்த நேரத்திலும் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஜெபம் பண்ணக்கூடிய ஆண்டவரை ஜெப வீரர்களை தேசத்தில் எழுப்புங்க ஆண்டவரே. அந்த ஜெப வீரர்கள் மூலமாக இந்த தேசம் பாதுகாக்கப்படும், கொள்ளை நோயிலை பாதுகாக்கப்படும், வெட்டு கிளிகள் வந்து அழித்து விடாதபடி பாதுகாக்கப்படும். தேசத்திற்கு ஒரு சேமம் உண்டாகும் அப்பா. அப்படிப்பட்ட சேமத்தை கொடுத்து எல்லாரையும் ஆசீர்வதியும், எல்லாரையும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசு நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆமென்.